அடிச்சது, திருட்டுத்தனமா சினிமா பாக்குறது, திருட்டுத்தனமா ஃப்ரெண்ட்ஸ்களோட போறது, எதுவும் எல்லாத்தையும் நினைவு தான், மறக்க முடியாத நினைவுகள். இதை நம்ம என்ன பண்ணுவோம், கிழமை கிழவி யார வரைக்கும் அந்த ஐசக்கையா காலையில போகும்போது இப்படி எல்லாம் வாழ்தனம் பண்ணுவேன், இப்படி.
அந்த சொன்ன தேதிக்குள்ள கட்ட வேண்டும், இல்லைன்னா முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ஃபைன். அதையும் அவர்தான் முதல் முதலாக கட்டுகிறார். அதன் பிறகுதான் உங்களிடம் வாங்கிக் கொள்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கிராமமாக இருக்கிற ஏழை மக்களாக இருக்கிற பின்தங்கிய மக்களாக இருக்கிற இந்த பகுதியிலே ஒரு கல்லூரி அமைக்க வேண்டும். அந்த கல்லூரியின் மூலமாக மாணவர்களை கல்வி அறிவு கற்பிக்க வேண்டும், அறிவு கண்ணை திறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இந்த கிராமப்புறத்திலே ஒரு கல்லூரியை ஆரம்பித்திருக்கிறார். அந்த கல்லூரியில் கூட பார்க்கின்ற போது பெண்களுக்கு இடம்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இரு பாலர்களும் ஆண் கோ எஜுகேஷன் ஆண் பெண் இருவரையும் கொண்டு வருகிறார். பெண்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும். ஒரு பெண் கல்வி கற்றால் ஒரு குடும்பம் கட்டுவதற்கு சமமாகும். அதான் பெண் கல்வியை பற்றி பாரதியார் சொல்லும் போது குடும்ப விளக்கு என்கின்றார். அவர் அவர் முதலீடு செய்கிற பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்தாவே அந்த வட்டியே கிடைக்கும். ஆனா இப்ப நஷ்டத்து தான் கல்லூரி போய் கொண்டிருக்கிறது. அவர் சொந்த அதே போன்றுதான் இந்த அரக்கோண பகுதியிலே அவர் ஒரு காமராஜராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இத்துடன் சேர்த்து உங்களுக்கு என்ன நன்மை என்றால், அது இல்லாவிட்டால் கூட நமக்கு பிஎட் இருக்குது. நீங்கள் பிஎட் முடித்து விட்டால் எங்கு வேண்டுமானாலும் வேலைக்கு செல்லலாம்.
முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி ரெண்டு வயசுலயே என்ன பண்ணிட்டார்? இந்த தேசத்துல ஒரு பெரிய கல்வி கல்லூரி உருவாக்கினார். இப்போ இப்போ ஆர்ட்ஸ் கல்லூரி உருவாக்கி பத்து பாடப்பிரிவு உருவாக்கி இருக்கிறேன். இப்போ புதிதா புதியதாக ஐந்து பாடப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன பாடம்னா B S C data science, B S C data science வருகிற கல்வி ஆண்டு முதல் B S C data science, B S W bachelor of social work, B B A bachelor of business administration, B S C artificial artificial என்ற ஒரு முக்கியமான படிப்பு. அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற இந்த படிப்பை நாங்க கொண்டாந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, B S C microbiology, B S C இப்போ புதிதாக வந்திருக்கிற படிப்புகள் என்னென்ன சொல்ற பாருங்க. B S C data science, B S W, B B A, B S C artificial, B S C microbiology. புதியதாக இந்த கல்வியாண்டில் நாங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய உத்தரவு பெற்று ஜூன் மாதம் முதல் புதிய பாடத்திட்டங்கள் உருவாக்கப்படுகிறது. Doctor V S Isaac arts and science கல்லூரியில் புதிய ஐந்து பாடங்கள் பாடப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டது. மொத்தம் பதினைந்து பாடப்பிரிவுகள் இந்த சுற்று வட்டாரத்திலே ராணிப்பேட்டை மாவட்டத்திலே இல்லாத படிப்புகளை இன்னைக்கு Doctor V S Isaac Arts and Science கல்லூரியில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒரு கைதட்டு பார்க்கலாம். Master of Arts, Master of Science, அதுக்கு அடுத்தது என்ன? பிஹெச்டி படிப்பு. இதை கொண்டு வராமல் நான் விட போவது இல்லை. ஐசக் காலேஜ்ல வந்துட்டா எல்லா படிப்பும் படிச்சுக்கலாம். அதன் பிறகு எங்க போலாம்? அதுக்கு அடுத்தபடியா பிஎல் கொண்டாரோம், பிஎஸ்சி நர்சிங் கொண்டாரோம். இப்பொழுது ஏர் ஹோஸ்டஸ் கொண்டாந்துக்கிற நீங்களும் கூட மாலை நேரத்துல விமான பணிப்பெண்ணாக ஏர் ஹோஸ்டாக இப்ப பாருங்க, பரந்தூர்ல விமான நிலையம் ஆரம்பிக்கிறாங்க. இதை டிப்ளமா படிச்சு போனா அழகா ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு போயிடலாம். மாலை நேரத்துல படிப்பு கொடுக்கப்படுகிறது. Hotel catering and tourism management கொண்டு வந்திருக்கிறேன். மாலை நேரத்துல டிப்ளமா படிச்சீங்கன்னா பெரிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு நீங்க போகலாம். இல்ல அக்ரிகல்ச்சர் கொண்டு வந்திருக்கிறேன் டிப்ளமா. இதை முடிச்ச உடனே அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆபீசரா போகலாம். பெரிய அளவுல பாட படிப்புகள் இங்க கொண்டாந்துருக்கிறேன்னா இந்த கிராமப்புறத்திலே கிராமப்புற கல்வியை உருவாக்கி மேம்படுத்த நாங்கள் பெரிய அளவில் நாங்கள் கொண்டாந்திருக்கிறோம். இல்ல இதற்கு கொஞ்ச நஞ்சமான கடினம் இல்லை. நான் ஓடிட்டே இருக்கேன், உருவாக்கிட்டு கொண்டே இருக்கிறேன். பிள்ளைகளுடைய ஃபீஸ் எல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. இல்ல கல்விதான் முக்கியம். கல்வி நாங்க என்ன பண்றோம், பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். ஆகினால இந்த கிறிஸ்துமஸ் விழாவில பயப்படாம ஆண்டவர் சொன்னார் இல்லையா, சந்தோஷம் எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் இந்த கல்வி நிறுவனத்துக்கு கொடுத்திருக்கிறார். அதுபோல ஏன்னா நான் ஒரு ஆன்மீகவாதி, கல்வியாளர், எனக்கு ஆண்டவர் துணை நிற்கிறார். நான் யாருக்கு பயப்படல, ஆண்டவருக்கு பயப்படுறேன். ஆண்டவர் எனக்கு நன்மை செய்கிறார். ஒருத்தர் வந்து ஒரு மீனுக்கார அம்மாவும் ஒரு பூக்கார அம்மாவும் பூ வித்துட்டு இருந்தாங்களாம். பூ வித்துட்டு
வருகிற அதிகாரிகளே.
வருகிற அதிகாரிகளே.